வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் மாடி தோட்டத்திலேயோ அல்லது வீட்டு தோட்டத்திலேயோ வளர்க்கக்கூடிய ரோஜா செடிக்கு வெயில் ஆரம்பித்து விட்ட இந்த நேரத்தில் உரங்கள் கொடுக்கணும், பராமரிப்பு கொடுக்கணுங்க. உங்கள் வீட்டு ரோஜா செடிகளை தினமும் தண்ணீர் விட்டு ஸ்ப்ரே பண்ணுங்க. குளிர்ச்சியாக இருக்கட்டும். அப்போ தான் நாம் இனி வரக்கூடிய வெயில் காலங்களை தாங்கி வளரக்கூடிய வகையில் வளர்க்க முடியும். இப்படி எங்கள் வீட்டு செடிகளுக்கும் நான் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணுறேன். மொட்டு பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்குது. பூக்கட்டும், உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்படி நம்ம வீட்டு ரோஜா செடிகளுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக ஆர்கானிக் உரங்களை தான் நம்ம கொடுக்கணும். ஹியூமிக் கொடுங்க, எப்சம் சால்ட் கொடுங்க, கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம். கண்டிப்பாக டிஏபி வேண்டாம். இப்படி ஆர்கானிக் உரங்களை கொடுத்து நீங்கள் வளர்க்கலாம். காய்கறி கழிவுகளை நன்றாக தண்ணீரில் ஊற வச்சு புளிக்க வச்சு அதுக்கப்புறம் தண்ணீரை மட்டுமே வடிகட்டி உங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த பிளாக் ரோஸ் பாருங்கள், நிறையவே பூத்திருக்கு, ரொம்ப அழகாக இருக்குங்க. இனி நான் இன்றைக்கு கொடுக்கக்கூடிய உரமானது ஆர்கானிக் உரம் தான். ஒரு சிலருக்கு வீட்டில் ஹோம்மேட் ஃபெர்டிலைசர் செய்கிறதுக்கு நேரம் இருக்காது. பெரும்பாலும் நான் கூட அப்படிதாங்க, ஒரு சில ஆர்கானிக் உரங்களை வெளியில் வாங்கிடுவேன். நேரம் இருக்கும்போது நம்ம வீட்டில் கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுப்பேன். இன்றைக்கு நான் கொடுக்கக்கூடிய உரம் பாருங்கள், இந்த ரோஸ்க்கு அழகாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கு நான் கொடுக்கக்கூடியது ஹியூமிக், ஹியூமிக்கோடு சேர்ந்த சில சத்துக்கள் இருக்குது. ஹியூமனால் கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆர்கானிக் உரம் நமக்கு ஆன்லைனில் கிடைக்கிது, அமேசானில் கிடைக்கும். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். இதை ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் மட்டும் கலந்தால் போதும். செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணவும் செய்யலாம், மண்ணுக்கும் கொடுக்கலாம். இப்படி இடையில் உங்களால் வீட்டில் எந்த உரமும் செய்ய முடியலன்னா இந்த மாதிரி ஆர்கானிக் உரங்களை நாம் ஆன்லைனில் வாங்கி பயன்படுத்தலாம், தப்பில்லை. கெமிக்கல் உரங்கள் மட்டும்தான் நம்ம இனி போடக்கூடாது. இப்படி இருக்கக்கூடிய இந்த உரத்தை நான் இன்று ஸ்ப்ரே பண்ண போகிறேங்க. ஸ்ப்ரே பண்ணும் பொழுது அளவை குறைச்சிக்கலாம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கூட போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் குறைவாக பயன்படுத்தலாம், அதனால் தவறில்லை. இப்படி ஃபுல்லாக செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. நல்ல ஹெல்த்தியான மொட்டுக்கள் கிடைக்கும்.
க்ரோத் நல்லாயிருக்கும். இந்த மழை இல்லாத வெயில் காலத்தில் தாங்கி வளரக்கூடிய சக்தி இந்த செடிகளுக்கு கிடைக்கும். எனவே நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் உரங்களை நீங்களே தயாரிக்கக்கூடிய வாழைப்பழ கரைசல், பீட்ரூட் கரைசல் இவற்றை கொடுக்கலாம். அதற்கான வீடியோவும் என்னோடய சேனலில் இருக்குது. நான் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுபோக மற்ற நேரத்தில் இப்படி ஆன்லைனில் வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். ஈக்குவலான ஒரு க்ரோத் கிடைக்கும். கொடி ரோஸ் இது. இந்த ரோஸ் பாருங்கள், டபுள் கலர் ரோஸ், ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நல்ல பராமரிப்பு கொடுங்க. மண்ணை கிளறி விடுங்க. இனி தினமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க. பத்து நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி தெளிச்சிருங்க. இது போன்று ஏதாவது ஒரு உரத்தை நம்ம ரோஜா செடிக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இனி வெயில் காலம், சீக்கிரமாகவே மண்ணில் இருக்க சத்துக்கள் அந்த ஈரத்தால் குறைய ஆரம்பிச்சிரும். ஈரம் குறையும் பொழுது மண்ணில் இருக்க சத்தும் குறையும். அதனால் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இது கோல்டன் ரோஸ்னு சொல்லக்கூடிய வகையில் இது அழகாக பூத்திருக்கு. இனி தொடர்ந்து வீடியோக்கள் கொடுக்கலாம். நீங்களும் அதை அப்படியே உங்கள் வீட்டு தோட்டத்துலேயும் பயன்படுத்துங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.